ஏன்டா டே விட்டத்தை பார்த்துக்கிட்டு படுத்து கிடந்தீனா சோறு வந்துருமா உனக்கு? படிச்சு முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? வேலைக்கு போற ஐடியாலாம் இல்லையா உனக்கு?
என்னப்பா படித்து முடிச்சு என்னப்பா 4 வருஷம் தானப்பா ஆகுது. போகிறப்ப வேலைக்கு போகிறப்ப போகாமல் இப்போ எங்கே போக போகிறேன்? இப்போ தான் அண்ணன் வேலைக்கு போயிருக்கேன், அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு.
உன்னைய இப்படியே விட்டா சரி விட்டா தம்பி. அதுக்கு தான் ஏஜென்ட்டுகிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேன். திருச்சியில ஒரு ஏஜென்ட்டு கிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு கால் பண்ணுவாங்க, போயிட்டு இன்டர்வியூ இருக்குமாமா, போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வர்ற. இல்லைன்னு வச்சுக்கோ சோத்துல அவன் ஆத்தால சொல்லி விஷத்தை வைக்க சொல்லிடுவேன் பார்த்துக்க.
என்னது கொடுத்தியா? யார் கேட்டு பணம் கொடுத்த நீ? என்னைய கட்டியா நீ பணம் கொடுத்த?
அதெல்லாம் தெரியாது தம்பி எனக்கு. நாளைக்கு நீ போற இன்டர்வியூ இருக்கும், அட்டன் பண்ணிட்டு வர்ற. சும்மா அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சரியா? போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வர்ற. எல்லாம் காசு வாங்கிட்டேன் ஆல்ரெடி. போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வர்ற, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சரி போய்த்தேன் பாப்போமே. சார், ஏஜென்ட் சிவசங்கரன் அனுப்பி விட்டாரு சார்.
ஆ தெரியும் தெரியும் தம்பி, உட்காருங்க உட்காருங்க.
சார், அப்பா எல்லாமே சொன்னாங்களா சார் உங்ககிட்ட?
அப்பா சொன்னதெல்லாம் இருக்கட்டும், என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ படிச்சிருக்கேன் சார்.
ஓ சரி சரி, உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருக்கு. எந்த வருஷம் பேட்ச் நீங்கள்?
நான் வந்து 2018 to 2022 sir.
எதுக்கு சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொரோனா பேட்ச்னு சொல்ல வேண்டியதானே.
அப்படி இல்லை சார், அதை எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி தம்பி, உங்கள் பாஸ்போர்ட்டை வந்து நம்ம ஏஜென்சிட்ட கொடுத்துட்டு போங்க. விசா வந்தோன்னே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?
சரிங்க சார், ரொம்ப நல்லதுங்க சார், வரேங்க சார்.
டேய், என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க ஃபாரின் போகிறேன்னு, என்னடா சொல்கிற? நம்ம என்னடா லவ் எப்படா என்னடா பண்ணுறது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லடி, வந்துடுவேன் வந்துடுவேன். என்ன பண்ண போகிறேன், போயிட்டு ஒரு ஒரு வருஷம் தான் இருந்துட்டு நான் வந்துடுறேன். கவலைப்படாத செல்லம், நான் அங்கே போயிட்டாலும் உன்னையவே தான் நினச்சிட்டு இருப்பேன். தெரியும்ல என்னைய பற்றி, நம்ம காதலை யாருனாலையும் பிரிக்க முடியாதுடி.
நீ அங்கே போனோன்னே வேறு யாராவது இழுத்துட்டு ஓடிட்டீன்னா நான் என்னடா பண்ணுறது?
அப்படிலாம் நடக்காது. சரி நான் வர்றேன், கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எனக்கு. ஏஜென்சிலேருந்து கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, போகும்போது மறக்காமல் சொல்லிட்டு போடா ரமேஷ்.
ஆ வரேன் வரேன் வரேன். க்ரீங் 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 க்ரீங்.
ஹலோ தம்பி ரமேஷா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். உங்கள் ஃபோனுக்காக தான் சார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்கள் சார், என்ன சார் விசா வந்துருச்சா என்ன சார்?
ஆ தம்பி, கம்பெனிலேருந்து உங்கள் ரெசியூமை செலக்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஒரு 80,000 ரூபா பணம் கட்ட வேண்டியது இருக்குது. நேரில் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு ஒரு 80,000 ரூபா பணத்தை கட்டி விட்ருங்க.
சரி சார், பணத்தை கட்டி விட்டுடலாம் சார். வேலைலாம் எப்படி சார்?
தம்பி வேலையை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க, தனியாக நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. ஏசி சும்மா குளு குளுன்னு இருக்கும், சரிங்களா? 3 வேளை சாப்பாடு கம்பெனியில் கொடுத்துருவாங்க. ரூம்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
சரிங்க சார், சரிங்க சார். கேட்கும் போதே இங்கே போய் வாழணும் போலயே இருக்கு சார். போயிடுறேன் சார், போயிடுறேன் சார்.
சரி தம்பி, சம்பளம் வந்து மாதம் 3 லட்சம் ரூபா தம்பி, ஓகேங்களா? நீங்கள் ஒரு 80,000 ரூபா பணத்தை மட்டும் கட்டி விட்டீங்கன்னா டிக்கெட்டை போட்டு உங்களை அனுப்பி விட்றோம் நாளைக்கே.
சரிங்க சார், இந்த வர்றேன் சார். திங்கக்கிழமை வந்துடுறேன் சார். பணத்தை கட்டி விட்டுறேன் சார். ஹலோ சார், நான் ரமேஷ் பேசுகிறேன் சார். என்ன சார் பணம் கட்டி 3 நாள் ஆச்சு, ஆளையும் காணோம் பேரையும் காணோம், பாஸ்போர்ட்டையும் தரமாட்டுறீங்க, வாங்கி வச்சுக்கிறீங்க. என்ன சார் இது? காசையாவது திருப்பி கொடுங்க சார். எங்கள் அப்பங்காரன் என்னை போட்டு எந்த நேரம் பார்த்தாலும் வேலை கிடச்சிருச்சா கிடச்சிருச்சா, எப்போ போகிற எப்போ போகிறேன்னு என் உயிரை போட்டு வாங்குறேன் சார்.
தம்பி பொறுத்தார் பூமி ஆழ்வார் தம்பி, பழமொழி இருக்கா இல்லையா? பொறுமையா இருங்க, பெருசா வைப்போம்ல பெருசா.
சார் எப்போ ஃபோன் அடித்தாலும் இதே தான் சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. காசை பற்றியும் சொல்ல மாட்டீங்க, வேலையை பற்றியும் சொல்ல மாட்டீங்க.
ஆ தம்பி இப்போதான் தம்பி மெசேஜ் வந்துச்சு. இன்னும் 3 நாளில் உங்களுக்கு டிக்கெட் தம்பி, டிக்கெட்டை நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நீங்கள் கிளம்பிடுங்க ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு உங்களுக்கு, சரிங்களா?
ரொம்ப நல்லதா போச்சு சார். உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் சார். என்னடா டேடி உன் மூஞ்சி செத்த எலி மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் இல்லப்பா, ரொம்ப நாளா என் கூடயே இருந்துட்டு இப்ப வெளிநாட்டுக்கு போறேன். அதை நினைச்சாதான் எனக்கு அழுக அழுகையா வருது.
உன் ஆக்ஷனெல்லாம் இங்கே போடாதடா டே டாடி. நான் கேட்காம கொண்டு போய் காசை கட்டிவிட்டு இப்போ நீ கட்டுன்னு போயே ஆகணும்னு சொல்கிற. அவன் என்னன்னா தனியாக நீ மட்டும்தான் இருக்கணும், ஏசி இருக்கு அப்படி இப்படிங்கிறான். போனா தாயா தெரியும் என்ன வேலைன்னு.
ஏங்க பார்த்து இருங்கங்க, இங்கே போயிட்டு பத்திரமா இருக்கணுங்க, ஒழுங்கா வேலை வேலைக்கு சாப்பிடுங்கங்க.
ஆ சரிடி சரிடி, நான் பார்த்துக்கிறேன். சரி நான் போயிட்டு வர்றேன், எல்லாரும் பார்த்து இருங்க சரிங்களா? சரி வந்தா இறங்கியாச்சு. அப்பாவுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுவோம் வந்து இறங்கியாச்சுன்னு. ஹலோ டேடி, வந்துட்டேயா? வந்துட்டேன் வந்துட்டேன். ஒன்றும் ஆளையும் காணா பேரையும் காணாயா. வந்து ரொம்ப நேரம் ஆச்சியா. வயிறு வேற ரொம்ப கடாமுடா கடாமுடான்னு கடிக்குதுயா. ஒருத்தனையும் காணாயா. இந்த ஒருத்தன் வர்றாயா குள்ளாவை போட்டுக்கிட்டு, அவனாதாயா இருக்கும். நான் என்னன்னு பார்த்து கிளம்பி போயிட்டு அங்கே போயிட்டு அடிக்கிறையா உனக்கு. என்னடா இது, சுற்றி எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே பாலைவனமாக இருக்கு. எங்கிட்டு கொண்டு வந்து விட்டுட்டாங்க நம்மளை. இப்போ ஒட்டகம் மேய்க்க சொல்கிறாங்களே. யோ டேடி, என்னையா இப்படி பண்ணிவிட்டேயா? என்னைய போட்டுட்டு ஒட்டகம் மேய்க்க சொல்கிறாங்கய்யா. அந்த ஏஜென்ட்டு திருட்டு பையன் நம்மளை அப்பயே சொன்னான் தனியாக இருக்கணும், ஏசி குழு குழுன்னு இருக்குன்னு சொன்னான். அப்பயே நம்ம யோசிச்சிருக்கணும். இப்படி நம்ப வச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்களே. டே டாடி, நான் நிம்மதியாக எங்கேயாவது இருந்திருப்பேன்டா. என்னைய போட்டு உயிரை வாங்குறாங்களா டே.
போ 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 போ. நீ கூட நான் சொல்றதை கேட்க மாட்டியா பாத்தியா? ஹபீபி கம் டு வந்துடாதீடா டே. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்கப்பா. எப்பா sankattamss entertainment-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா.